அம்மா பொன்னி, நீ செஞ்சது சாதாரண காரியம் இல்லம்மா. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த 3 வேண்டுதலையும் யாரும் சேர்ந்தா மாதிரி நிறைவேத்தினதே கிடையாது. ஆனா நீ இந்த 3 வேண்டுதலையும் ரொம்ப சிறப்பா நல்லபடியா செஞ்சிட்டம்மா. இப்ப சொல்றம்மா, உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும்.
ஐயா, சின்ன வயசுல இருந்தே பொன்னிக்கு மனதைரியம் ரொம்ப ஜாஸ்தி. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதை செஞ்சு முடிக்காம விட மாட்டா.
பொன்னியால செய்ய முடியும்னு எனக்கு அப்பவே தெரியும். ஏன்னா அவ ஏன் பொண்ணு இல்ல.
என்னமோ சாதாரணமா சொல்லிட்டீங்க. ஆனா பொன்னி இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள என் மனசுப்பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும்.
ஆமாப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
அம்மாவை அந்த நிலைமையில பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா.
ஆமாம்மா, எனக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு தானே உங்க உயிரை பணைய வச்சு இவ்வளோ பெரிய வேண்டுதல் பண்ணிருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா.
ராஜா, ராகு காலம் வேற வந்துகிட்டே இருக்கு. சீக்கிரமா பூ போட்டு பார்த்துடலாமா?
ஆமா, பூ போட்டு பார்த்துடலாம்.
அப்போ பூ போட்டு பார்த்துடலாங்களா?
ஆ, எப்படி பூ போட்டு பார்க்கணும்னு முறையெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா அப்படியே செஞ்சிடலாம்.
நம்ம கோவில் வளாகத்துல உள்ள தண்ணி ஊத்துல அரளிப்பூ மல்லிப்பூ ரெண்டையும் அரச இலையில தனித்தனியா கட்டி ஒரே நேரத்துல தண்ணியில விடணும்.
ம், சரிங்க சாமி, அப்படியே செஞ்சிடலாம்.
இதுல எந்த பூ முதல்ல வெளியில வருதோ அதைத்தான் சாமி நமக்கு உத்தரவு கொடுத்த பூவா எடுத்துக்கணும்.
ஓஹோ.
அம்மா தாயே.
அதாவது மல்லிப்பூ வந்தா கல்யாணத்துக்கு சம்மதம்னு, அரளிப்பூ வந்தா கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லைன்னு அர்த்தம்.
என்னப்பா ராஜாராம், கேட்டுக்கிட்டியா? வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா இப்பவே கேட்டுக்கோ.
இல்லைங்க, பூ போட்டு பார்த்துடலாம்.
அம்மா, நீங்க தான் இந்த வேண்டுதலை செஞ்சிருக்கீங்க. உங்க கையால அரச இலையில பூவை வச்சு கட்டி கொடுங்க. அத குலசாமி முன்னாடி வச்சு தண்ணியில விட்டு அருளை கேட்போம்.
ஆ, சரிங்க.
அம்மா, அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு ஒரு அரச இலையில மல்லிகைப்பூவையும் இன்னொரு அரச இலையில அரளிப்பூவையும் வச்சு கட்டி கொடுங்கம்மா.
பொடி ஐஷு.
அம்மா, நீ சொன்ன மாதிரி நான் பூவை எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
ம் ம் வெயிட் பண்ண.
இப்போ இது என்ன பண்ணணும்? எதுக்காக இத்தனை பூவை எடுத்துட்டு வர சொன்னீங்க?
இருடி சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னும் இவனை வேற காணோம்.
என்னம்மா, இன்னும் நல்ல நேரம் வரணுமா?
ம் ஆமாண்டி, நல்ல நேரம்தான். தோ வந்துருச்சு. வாயா சீக்கிரம் மாடசாமி.
வணக்கம்மா.
ஏன் இவ்ளோ நேரம்? என்னாச்சு? நான் சொன்னதை செஞ்சியா?
ஆமாம்மா, நீங்க சொன்ன மாதிரி அவங்க பேசுனதை கேட்டேன், கண்ணாலையும் பார்த்தேன்.
என்ன பேசிக்கிட்டாங்க என்னன்னு சீக்கிரமா சொல்லு.
அதாவதுமா, மல்லிகைப்பூ அரளிப்பூ ரெண்டையும் அரச இலையில வச்சு பூ போட்டு பார்க்க போறாங்களாம். மல்லிகைப்பூ வந்தா கல்யாணத்துக்கு சம்மதம்னு, அரளிப்பூ வந்தா கல்யாணத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு முடிவு பண்ணிருக்காங்கம்மா.
<laughs> வெரி குட், நான் நினைச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. பூஜா, உன்கிட்ட இருக்கிற அரளிப்பூவை கொடு. இந்த போனை புடி.
அம்மா, உனக்கு தான் எந்த பூவை வச்சு பூ போட்டு பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் எதுக்காகம்மா என்கிட்ட ரோஜா பூ, சாமந்தி பூ, மல்லிப்பூ எல்லாம் வாங்கிட்டு வர சொன்ன?
நாம எப்பவும் எதிராளிய சாதாரணமா நினைச்சிடக்கூடாது பூஜா. ஒருவேளை அவங்க மல்லிப்பூ அரளிப்பூக்கு பதிலா செவ்வந்தி சாமந்தின்னு ஏதாவது வச்சுட்டா அப்புறம் எப்படி நாம பூ போட்டு பாக்கறத கெடுக்க முடியும்? அதான் போன முறை நாம ஏமாந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் முன்னேற்பாடா நான் செஞ்சிருக்கேன். இந்த முறை எதுவும் நம்மள மீறி நடக்கக்கூடாது. நான் நடக்கவும் விட மாட்டேன்.
அம்மா சூப்பர்மா, செம்ம பிளான். அப்போ இந்த பூ என்னம்மா பண்றது?
இனி அந்த பூவால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. அதை தூக்கி தூர போடு. நான் கட்டித்தர பூவை கொண்டு போய் மாடசாமி அவங்களோட பூவை எடுத்து வச்சுட்டா போதும். அப்புறம் அங்க எல்லாமே நம்ம திட்டப்படிதான் நடக்கும். உங்க ரெண்டு பேரையும் அந்த ராஜாராம் வீட்டுக்கு மருமகளுங்களா ஆக்காம நான் விடவே மாட்டேன்.
இதெல்லாம் தப்புமா. இப்படிலாம் தப்பு செஞ்சுதான் நாங்க அந்த வீட்டுக்கு மருமகளா போகணுமா? இதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லம்மா. பொன்னி ஆண்டி ரொம்ப நல்லவங்கம்மா. கோவில்ல வச்சு அவங்கள இப்படி பழிவாங்க நினைக்கிறது ரொம்ப பாவம்மா.
புவனா, ஏன் நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா? ஏய், உனக்கு என்ன நான் சொல்றது கசக்குதா? போகணும், அந்த வீட்டுக்கு மருமகளுங்களா நீங்க ரெண்டு பேரும் போகணும். அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களை வச்சு அந்த ராஜாராமோட கண்ணுக்குள்ள விரல விட்டு நான் ஆட்டணும். இது நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு மட்டும் இல்ல, எனக்கு அந்த ராஜாராமோட மொத்த குடும்பமும் நல்லா இருக்க கூடாது. அதுக்காக தான் நான் இதெல்லாத்தையுமே செய்யறேன். அதெல்லாம் உங்களுக்கு புரியாது.
மாடசாமி, அரசல கொண்டு வந்திருக்கியா?
கொண்டு வந்திருக்கேம்மா.
இது பாரு, இதுல 2 அரளிப்பூ இருக்கு. தனித்தனியா பொட்டலம் பண்ணி குடுக்கறேன்.
சரிம்மா.
எப்படியாவது இதை எடுத்துட்டு போய் மாத்தி வைக்கணும்.
சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரியே செய்றேம்மா. இந்தாங்க.
கொண்டா.
சாமி, உன்கிட்ட பிச்சையா கேக்குறேன், என் மனசுல இருக்கிறத நிறைவேத்தி கொடு.
கடவுளே, இந்த பூல தான் என் வாழ்க்கை இருக்குன்னா அது எனக்கு சாதகமா ஆக்கி கொடு. சூர்யாவோட மனசு மாறணும். என்னோட சூர்யாவை எனக்கு பழைய சூர்யாவை திருப்பி கொடு.
என்ன சூர்யா, எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க, ஆனா நீ மட்டும் இங்க தனியா நின்னுட்டு இருக்க?
ஏய், நான் எப்படி இருந்தா உனக்கு என்னடி?
இல்ல, பூ எனக்கு சாதகமா தான் வரும், இல்லனா நான் வர வைப்பேன், உன்னால ஒண்ணு பண்ண முடியாதுன்னு பெருசா ஏதோ பிளான்லாம் வச்சிருக்கிற மாதிரி சொன்னியே. ஆனா இப்போ எதுவும் பண்ணாம சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்க. என்னாச்சு? ஒன்னும் பண்ண முடியலையா?
ஏய், எனக்காக எங்க அம்மா இவ்ளோ கஷ்டப்பட்டு வேண்டுதல் பண்ணிருக்காங்க. அந்த சாமி இதுக்கு இறங்காம வேற எதுக்கு இறங்கும்? அதனால நான் தனியே எதுவும் செய்ய தேவையில்ல. எல்லாம் அந்த சாமியே நடத்தி கொடுப்பாரு.
நடத்தி கொடுக்கும், நடத்தி கொடுக்கும்.
ஏய், இந்த திமிரான பேச்செல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தான். பூல கல்யாணத்துக்கு சம்மதம்னு வரப்போகுது. அதை பார்த்துட்டு மூஞ்சி நீ எங்க வச்சுக்க போறேன்னு தெரியல.
பார்க்கலாம் சூர்யா.
ஆ ஆ ஆ பார்க்கலாண்டி.
All the best.
ஆ ஆ
கடவுளே, பொன்னி ஆண்டியோட வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறணும். பூ எனக்கு சாதகமா தான் வரணும். நீதான் அதை நல்லபடியா நடத்தி வைக்கணும் கடவுளே.
தாயே, நான் கேட்டதெல்லாம் நீ சரியா செஞ்சிட்டேன்னா உனக்கு வேண்டியது எல்லாத்தையும் நான் செய்யறேன். பூ எனக்கு சாதகமா வேணும். இந்த பவித்ராக்கு இன்னைக்கே இங்கேயே குட் பை சொல்லணும். எனக்கு நீதான் துணை இருக்கணும் தாயே.
இந்தா, இத யாருக்கும் தெரியாம பூசாரி சாமி கிட்ட வேண்டும்போது மாத்தி வச்சிரு.
ஆ கொடுங்கம்மா. ஆ ஆ சரிம்மா. ஆ
மாத்தி வைக்கல உன்னை தொலைச்சிருவேன்.
இந்த தடவை கரெக்டாக பண்ணிடுறேம்மா.
போ, கொடுத்த பணத்துக்கு ஒழுங்கா வேலை பாரு, போ.
ஆ நான் வரேம்மா.
கட்டிட்டீங்களாமா?
ஏங்க, வெள்ளப்பூ வந்துரும்ல?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
அம்மா தாயே.
அம்மா, நான் சாமி கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு வரேன். நீங்க எல்லாரும் கண்ணை மூடி மனசார வேண்டிக்கிங்க. இந்த பூவுல வர்றதுதான் சாமியோட உத்தரவு. அதை மீறி யாரும் எதுவும் செய்யக்கூடாது. எல்லாரும் கண்ணை மூடி வேண்டிக்கங்க, நினைச்சது நிறைவேறும்.
அம்மா, கண்டிப்பா அந்த ஆள் மாத்தி வச்சிருவான்ல.
எனக்கும் அதாண்டி டென்ஷனா இருக்கு. இவன் என்ன பண்ணி தொலைக்கிறான்னு பாக்கலாம். கிட்ட போய் பாக்கலாம் வா.
இத்தனை பேர் கூடியிருக்காங்க, எப்படி தெரியாம பூவை வைக்கிறது? மாத்தாம மட்டும் போனோம் அந்த புஷ்பா நம்மள சும்மாவே விடமாட்டா, தொலைச்சு கட்டிடுவா. என்ன ஆனாலும் சரி மாத்தியே ஆகணும்.
என்னது இது? பூஜை செய்யற அளவுக்கு போயிடுச்சு. இன்னும் இவன் மாத்தி வைக்காம அப்படியே நிக்கிறான்.
அம்மா தாயே, நான் நினைச்ச பூதான் வரணும்.
தாயே, கண்டிப்பா பூ எனக்கு சாதகமா தான் விழணும்.
கடவுளே, பூ எனக்கு சாதகமா தான் வரணும். நீதான் இதை நடத்தி வைக்கணும்.
அங்க பாருங்க, ஒரு பொண்ணு மயங்கி விழுந்துட்டா.
ஐயோ, பிரியாவை காணுமா?
என்ன பிரியாவா?
பிரியா தான் விழுந்துட்டா.
ஐயோ, நீங்க போங்கண்ணே.
என்னாச்சுன்னு தெரியலையே, வாங்க போய் பாப்போம்.
பிரியா, பிரியா, இங்க பாரு.
பிரியா, பிரியா,
என்னமாச்சு?
பிரியா குட்டி,
என்னாச்சு? யாராவது தண்ணி எடுத்து வாங்க.
பிரியா,
சீக்கிரம் பிரியா,
தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
பிரியா,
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 பிரியா, என்னாச்சு பிரியா?
என்னம்மா இது?
எந்திரிமா.
பிரியா, என்னம்மா என்னாச்சு?
என்ன பொண்ணு, என்னாச்சு? பிரியா,
இந்த தண்ணி வந்ததும் கொஞ்சம் முகத்துல தொளிங்க.
அம்மா சீக்கிரம் வாம்மா.
என்னப்பா, ஏன் பிரியா மயக்கம் போட்டு விழுந்திருக்கா?
நல்லா தானே இருந்தா?
பிரியாக்கு என்னங்க ஆச்சு? சாப்பிட்டாளா இல்லையா?
பிரியா,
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 பிரியா, பிரியா, இங்க எதுக்கு வந்தா இவ?
சீக்கிரம் வா. எனக்கு தெரியலையேங்க.
அங்க தானே இருந்தா. பிரியா, பிரியா,
என்ன உள்ள ஒரே சத்தம்? ஏய் போடா, போ, போய் மாத்தி வை.
ஏய், நீங்க என்ன பண்ற?
அது அது
ஏய், கேக்குறேன்ல, நீ எதுக்கு பூ எடுத்து பாக்குற? எதுக்காகடா இங்க வந்த? ஏய் ஏய் நில்றா.
சரி சரி, எல்லாரும் கொஞ்சம் வெளியே நில்லுங்க, பிள்ளைங்க கொஞ்சம் காத்து வரட்டும்.
என்னாச்சு பிரியா?
என்னமாச்சு?
ஏய் ஏய் நில்றா. ஏய், இங்க எதுக்குடா வந்த?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, என்ன விடுங்க. எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஏய் ஏய், என்ன வச்சிருக்க? குடு, குடுறா. ஏய் குட்ரா. ஏய் விடு. என்னது? டேய், யாரா நீ? எதுக்குடா பூவை மாத்தி வைக்க வந்திருக்க?
என்ன விட்டுருங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
டேய், உண்மைய சொல்லு. சொல்றா. ஏன் கல்யாணம் நிக்கணும் நீ என்ன நினைக்கிற? உனக்கு பின்னாடி யார் இருக்கா? உண்மைய சொல்றா. அங்க என்னடா பாக்குற? யாரா உன்னை அனுப்புனது? யார் அங்க இருக்கா? ஏய், பவித்ரோட ஆளா நீ? ஏய் ஏய் நில்றா. டேய் டேய், சொல்றத கேளுடா. டேய் நில்றா. டேய் ச்சே.
அடச்சே, ஓடிட்டானே.
போச்சு, எல்லாம் போச்சு. அந்த மாடசாமி இப்படி சொதப்பிட்டானே.
ஏய் பவித்ரா, இதெல்லாம் உன் வேலைதானா?
நல்ல வேளை கடவுளே, எந்த தப்பும் நடக்க விடாம பாத்துக்கிட்ட.
சரி வா போலாம், என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
அம்மா வேண்டுதல் பழிக்க கூடாதுன்னு இப்படி சதி வேலையில இறங்கிட்டியேடி பவித்ரா. இதை யார்கிட்டயும் சொல்லலாமா வேணாமா? சொன்னா குழப்பம் அது இதுன்னு பிரச்சனை வந்துரும். சரி, இதை யார்கிட்டயும் சொல்ல வேணாம், இவனை அப்புறமா பாத்துக்கிறேன்.
என்னம்மா?
ஏந்திரா, ஏந்திரி,
மெதுவா எந்திரி, பொறுமையா.
பிரியா குட்டி, பாத்து பாத்து, மெதுவா.
பொறுமையா அப்படி பார்த்து எழுந்துருமா.
பாத்து பாத்துமா.
என்னமாச்சு? எதுக்கு இங்க வந்த? எப்படி மயங்கி விழுந்த?
தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
தண்ணி குடிக்க வந்தியா? ஏன் கண்ணு, காலைல சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல மாமா.
சாப்பிடலையா? என்ன போகணும் சாப்பிடலங்கறா? சாப்பிடாம என்ன பண்றத?
இல்லப்பா, அம்மா சாப்பிடாம சாமிக்கு விரதம் இருக்காங்கல்ல, அதான் அவங்க வேண்டது நடக்கணும்னு நானும் சாப்பிடல.
என்னடா இதெல்லாம்?
ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற?
அண்ணே.
ஏ ஐஷு, யாராவது இந்த பக்கம் வராங்களான்னு பாரு.
சீக்கிரம் அண்ணே, சீக்கிரம், வேகமா. ரெண்டுத்துலயும் மல்லிப்பூ மடிச்சு வை.
இரு,
சீக்கிரம். சீக்கிரம்.
ஏய், உன்னை யார் இப்படி எல்லாம் பண்ண சொன்னது?
இல்லம்மா, நீ கஷ்டப்படுறத பார்த்தா என்னால தாங்க முடியல, அதான் நானும் விரதம் இருந்தேன். ரொம்ப பசிச்சுதா தண்ணி குடிக்க வந்தேன், அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
ஐயோ, சீக்கிரம் அண்ணே.
அதை கொடு.
சீக்கிரம்.
வா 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 வா.